மத்தேயு 26. இந்த 26வது அதிகாரத்தில் மொத்தம் 4 சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு ஏசப்பா பரலோக ராஜ்யத்தை குறித்து சீசர்கள்ட்ட பேசி முடிஞ்சதுக்கப்புறம் ஏசப்பா சீசர்கள்ட்ட சொல்கிறாங்க, பண்டிகைக்கு, பஸ்கா பண்டிகைக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்குது. அப்போது மனுஷகுமாரன் சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கப்படுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த டைமில் பிரதான ஆசாரியர், வேதபாரகர், ஜனத்தின் மூப்பர் இவங்க எல்லாரும் காய்பா எனப்பட்ட பிரதான ஆசாரியனுடைய அரண்மனையில் கூடி வராங்க. கூடி வந்து இயேசுவை தந்திரமாக பிடிச்சு கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை பண்ணுறாங்க. ஆனாலும் அது பண்டிகை டைமாக இருக்கிறதுனால ஜனங்களுக்குள்ள கலகம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தற்சமயத்துக்கு அப்படி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படி அவங்களுக்குள்ள ஆலோசனை பண்ணிக்கிறாங்க. அந்த டைமில் ஏசப்பா எங்கே போகிறாங்கன்னா பெத்தானியா அப்படிங்கிற கிராமத்துக்கு போகிறாங்க. அங்கே குஷ்டரோகியாக இருந்த சீமோனுடைய வீட்டில் போஜன பந்தி இருக்காங்க. ஏசப்பாவும் ஏசப்பாவுடைய சீசர்களும் பெத்தானியா கிராமத்தில் உள்ள சீமோன் வீட்டில் போஜன பந்தி இருக்காங்க. அங்கே அப்படி பந்தி இருக்கச்சுல ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற பரிமள தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வரா. கொண்டு வந்து அதை உடச்சி அதுக்குள்ளே இருக்கிற அந்த தைலத்தை ஏசப்பாவுடைய சிரசின் மேல் ஊத்துறா. இதை பார்த்துட்டு இருந்த சீசர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வீண் செலவு என்னத்துக்கு அப்படி இதை உயர்ந்த விலைக்கு விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஏசப்பா சீசர்கள்ட்ட சொல்கிறாங்க, இந்த ஸ்திரீயை ஏன் தொந்தரவு பண்ணுறீங்க? என்னிடத்தில் இவள் நற்கிரியை செய்திருக்கிறாள். தரித்திரர் எப்போதும் உங்கள் கூட தான் இருக்காங்க, ஆனால் நானும் எப்போ உங்கள் கூட இருக்க போகிறதில்ல. இவள் இந்த தைலத்தை என் மேலே ஊற்றினது என்னை அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமான செயல், என்னை அடக்கம் பண்ணுவதற்கு சமமான செயல். இந்த சுவிசேஷம் எங்கெல்லாம் பிரசங்கிக்கப்படுதோ அங்கெல்லாம் இவளை நினைப்பதற்காக இவள் செய்த இந்த செயலும் சொல்லப்படும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த யூதாஸ் காரியோத்து என்ன பண்ணுறான்னா, பிரதான ஆசிரியர்கிட்ட போகிறான். போய் நான் ஏசப்பா உங்களுக்கு காட்டி தரேன், நீங்கள் எனக்கு என்ன தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அப்போது அந்த பிரதான ஆசிரியர்கள் யூதாஸ் காரியத்துக்கு 30 வெள்ளி காசு கொடுக்கறதுக்கு உடன்படுறாங்க. நீங்கள் ஏசப்பாவை காட்டி தந்தால் நான் உனக்கு 30 வெள்ளி காசு தாரேன்னு சொல்லிட்டு உடன்படுறாங்க. அன்னையிலேருந்தே யூதாஸ் காரியோத்து ஏசப்பாவை காட்டி கொடுக்கறதுக்கு சமயம் பார்த்துக்கிட்டே இருக்கான். இது இவ்வளவும் முதல் சம்பவம். இன்னும் ரெண்டாவது சம்பவம் என்னன்னா, புளிப்பில்லாத அப்ப பண்டிகையின் முதல் நாளில் சீசர்கள் ஏசப்பா கிட்ட வராங்க. வந்து பஸ்காவை புசிப்பதற்கு நாங்கள் எங்கே உமக்கு ஆயத்தம் பண்ண சித்தமாக இருக்கிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஏசப்பா சொல்கிறாங்க, நீங்கள் நகரத்துக்கு போங்க, அங்கே இன்னார் இடத்துல போய் என் வேலை சமீபமாக இருக்கிறது, உன் வீட்டிலே என் சீசர்களோடு கூட பஸ்காவை ஆசரிப்பேன்னு சொல்லி போதகர் சொல்கிறாருன்னு சொல்லி நீங்கள் அவன்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க. அவனை சீசர்களும் ஏசப்பா சொன்னபடியே செய்கிறாங்க. அதே அந்த நபர்கிட்ட போய் சொல்கிறாங்க. அந்த நபர் சொன்ன அந்த இடத்துல பஸ்காவை ஆசரிக்கிறதுக்கு ஆயத்தம் பண்ணுறாங்க. சாயங்காலம் ஆன உடனே ஏசப்பா 12 சீசர்களோடு கூட அந்த இடத்துக்கு போய் பந்தி இருக்காங்க. அப்படி அவங்க போஜனம் பண்ணுகையில் ஏசப்பா சொல்கிறாங்க, உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்கிறாங்க. ஒன்று எல்லாரும் மிகவும் துக்கம் அடைஞ்சு ஏசப்பா பார்த்து கேட்குறாங்க, ஆண்டவரே நானோ நானோ அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தராக கேட்காங்க. அப்போ ஏசப்பா சொல்கிறாங்க, என்னோட கூட தாளத்தில் கையிடுகிறவனே என்னை காட்டி கொடுப்பான். மனுஷகுமாரன் தம்மை குறித்து எழுதியிருக்கிறபடி போகிறார். ஆகிலும் எந்த மனுஷனால் மனுஷகுமாரன் காட்டி கொடுக்கப்படுகிறாரோ அந்த மனுஷனுக்கு ஐயோ, அந்த மனுஷன் பிறவாதிருந்தான் ஆனால் அவனுக்கு நலமாய் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்று யூதாஸ் காரியோத்து ஏசப்பா பார்த்து கேட்குறான், ரபி நானோ அப்படின்னு சொல்லி. உடனே ஏசப்பா சொல்கிறாங்க, நீ சொன்னபடிதான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அப்படி சொல்கிறாங்க. சொல்லிட்டு எல்லாரும் போஜனம் பண்ணுறாங்க. போஜனம் பண்ணும்போது ஏசப்பா என்ன பண்ணுறாங்கன்னா, அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீசர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாக இருக்கிறதுன்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, பாத்திரத்தை எடுக்காரு. எடுத்து அதை ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள், இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது முதல் இந்த திராட்சைப்பழ ரசத்தை நவமானதாய் உங்களோட கூட என் பிதாவின் ராஜ்யத்திலே நான் பானம் பண்ணும் நாள் வரைக்கும் இந்த பானத்தை நான் இன்னையிலிருந்து அது பானம் பண்ணுவதில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாரும் ஸ்தோத்திர பாட்டை பாடுறாங்க. ஸ்தோத்திர பாட்டை பாடி முடிச்சுட்டு ஒலிவ மலைக்கு புறப்பட்டு போகிறாங்க. அப்படி புறப்பட்டு போகிற வழியில் ஏசப்பா சீசர்களோடு பேசிக்கிட்டே போகிறாங்க. ஒலிவ மலைக்கு போகிறாங்க. அப்படி பேசும்போது ஏசப்பா சொல்கிறாங்க, மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தையின் ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி இந்த ராத்திரியில நீங்க எல்லாரும் என் நிமித்தம் இடரல் அடைவீங்கன்னு சொல்றாங்க. இடரல் அடைவீங்க, இருந்தாலும் நான் என்ன பண்ணுவேன், உயிர் தெழுந்த பிறகு உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போவேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே பேதுரு ஏசப்பா சொல்றான், உமது நிமித்தம் எல்லாரும் இடரல் அடைந்தாலும் நான் ஒரு காலம் இடரல் அடைய மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேதுரு சொல்றான். உடனே ஏசப்பா சொல்றாங்க, இந்த ராத்திரியில சேவல் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை 3 தரம் மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்னு சொல்றாங்க. உடனே பேதுரு ஏசப்பா சொல்றான், உம்மோடே நாம் மறிக்க வேண்டியதா இருந்தா கூட உம்மை மறுதலிக்க மாட்டேன்னு சொல்றான். உடனே சீசர்கள் எல்லாரும் சொல்றாங்க, சீசர்கள் எல்லாரும் அப்படி சொல்றாங்க. ஏசப்பா ஆமா, உங்களோட கூட நாங்களாம் மறிக்க வேண்டியது வந்தா கூட நாங்கள் உங்களை மறுதலிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்படி பேசிக்கிட்டே அவங்க எங்கே வராங்கன்னா கெத்செமனேங்கிற இடத்துக்கு வராங்க. இனிமே மூன்றாவது சம்பவம்.
ஏசப்பா சீசர்களோடு கூட கெத்சமனே என்னப்பட்ட இடத்துக்கு வாராங்க. அங்கே ஏசப்பா சீசர்கள்ட்ட சொல்கிறாங்க, நான் அங்கே போய் ஜெபம் பண்ணுறேன், அது வரைக்கும் நீங்கள் இங்கே உட்காந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு, யாக்கோபு, யோவான் இவங்க 3 பேரையும் கூட்டிகிட்டு போய் துக்கம் அடையும் வியாகுலப்படவும் தொடங்கினார். ஏசப்பா அவங்க 3 பேரை பார்த்து சொல்கிறாங்க, என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து ஏசப்பா ஜெபம் பண்ணுறாங்க. என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுதுன்னு சொல்லி ஜெபம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஜெபம் பண்ணிட்டு ஏசப்பா சீசர்கள்ட்ட வராங்க. வந்தால் அவங்க எல்லாரும் நித்திரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ ஏசப்பா பேதுருவை கூப்பிட்டு பேதுருட்ட சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட விழித்திருக்க கூடாதா? நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா மறுபடியும் போய் ரெண்டாம் தரம் போய் ஜெபம் பண்ணுறாங்க. எப்படி அதே மாதிரி ஜெபம் பண்ணுறாங்க. என் பிதாவே, இந்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணினால் ஒழிய இது என்னை விட்டு நீங்க கூடாததாகில் உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுன்னு சொல்லி ஜெபம் பண்ணுறாங்க. ஜெபம் பண்ணிட்டு திரும்ப வந்து வாராங்க. வந்தால் சீசர்கள்லாம் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கண்கள் வந்து மிகுந்த நித்திரை மயக்கத்தில் இருந்துதான். அதனால் ஏசப்பா என்ன பண்ணுறாங்கன்னா மறுபடியும் போய் மூன்றாம் தரமும் அதே வார்த்தையை சொல்லி ஜெபம் பண்ணுறாங்க. ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு ஏசப்பா தம்முடைய சீசர்கள்ட்ட வந்து சீசர்கள்ட்ட சொல்கிறாங்க, சீசர்களை எழுப்புறாங்க. எழுப்பிட்டு, இனி நித்திரை பண்ணி இளைப்பாருங்க, இதோ மனுஷகுமாரன் பாவிகளுடைய கையில் ஒப்பு கொடுக்கிற வேளை வந்தது, என்னை காட்டி கொடுக்கிறவன் இதோ வந்து விட்டான், எழுந்திருங்கள் போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கச்சிலே யூதாஸ் என்ன பண்ணுறான்னா பிரதான ஆசாரியர்கள் மூப்பர்கள் அனுப்பின திரளான ஜனங்களை கூட்டிகிட்டு வாரான். அந்த திரளான ஜனங்கள் கையில் பட்டயத்தையும் தடியும் பிடிச்சிட்டு வராங்க. அவங்கக்கிட்ட யூதாஸ் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். எப்படி சொல்லியிருப்பான்னா, நான் யாரை முத்தம் செய்கிறேனோ அவர் தான் இயேசு, நீங்கள் அவரை பிடிச்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு அடையாளம் சொல்லியிருக்கான். அதே மாதிரி யூதாஸ் ஏசப்பா கிட்ட வந்தோடனே ரபி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பாவை முத்தம் செய்வான். உடனே ஏசப்பா யூதாஸ்ட்ட கேட்காங்க, சிநேகிதனே என்னத்திற்காக வந்திருக்கிறாய் அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அப்படி கேட்டுட்டு இருக்கும்போதே ஜனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஏசப்பா மேலே கை போட்டு ஏசப்பா பிடிக்கிறாங்க. அப்படி பிடிக்கும்போது ஏசப்பா கிட்ட இருந்த, ஏசப்பா கூட இருந்த ஒரு சீசன், ஏசப்பாவுடைய சீசன் என்ன பண்ணுறான்னா தன் கையை நீட்டி தன்னுடைய பட்டயத்தை உருவி பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனோட காதை வெட்டுறான். வெட்டினோடனே ஏசப்பா அவனை பார்த்து சொல்கிறாங்க, அந்த சீசனை பார்த்து சொல்கிறாங்க, உன் பட்டயத்தை திரும்பவும் உன் உரையில போடு, பட்டயத்தை எடுக்கிற யாவரும் பட்டயத்தால் தான் மடிந்து போவாங்க. நான் வந்து என்னோட பிதாவை நோக்கி வேண்டிக் கொண்டால் என்னுடைய பிதா வந்து எனக்கு 12 லேகியோனுக்கும் அதிகமான தூதை எனக்கு அனுப்ப மாட்டாரா? நான் அப்படி நான் செய்யணும்னு நினைக்க மாட்டேன். ஏன்னா நான் அப்படி செஞ்சேன்னா இப்படியெல்லாம் சம்பவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வேத வாக்கியங்களில் எழுதியிருக்குது. அந்த வேத வாக்கியம்லாம் எப்படி நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா ஜனங்களை பார்த்து சொல்கிறாங்க, கள்ளனை பிடிக்கிறது போல் நீங்கள் என்னைய பிடிக்கிறதுக்கு பட்டயத்தையும் தடியும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறீங்க. ஆனால் நான் தினந்தோறும் உங்கள் நடுவில் உட்காந்து தேவாலயத்தில் உங்களுக்கு உபதேசம் பண்ணினேன், நீங்கள் அப்போ என்னைய பிடிக்கலை. ஆனாலும் தீர்க்கதரிசிகள் எழுதியிருக்கிற இந்த வசனங்கள் நிறைவேறும்படி தான் இதெல்லாம் சம்பவிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏசப்பா அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே சீசர்கள், ஏசப்பா கூட இருந்த சீசர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஏசப்பா விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. இப்போ ஏசப்பா பிடிச்சிட்டு இருக்கவங்க ஏசப்பாவை எங்கே கூட்டிகிட்டு வராங்கன்னா பிரதான ஆசாரியனாகிய காய்பா என்பவனிடத்துக்கு கூட்டிக்கிட்டு வராங்க. இனிமே வந்து நான்காவது சம்பவம். ஏசப்பாவை பிடித்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவரை பிடிச்சி பிரதான ஆசாரியனாகிய காய்பாவினுடைய அரண்மனைக்கு கொண்டு வராங்க. அங்கே வேதபாரகரும் மூப்பரும் கூடி வந்திருக்கிறாங்க அந்த அரண்மனையில். பேதுரு என்ன பண்ணுறான்னா தூரத்தில் வாரான். வந்து பிரதான ஆசாரியனுடைய அந்த அரண்மனைக்கு உள்ளே வந்து முடிவை பார்க்கும்படியாக சேவகரோடு உட்காந்துருக்கான். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேவகரோடு கூட உட்காந்துருக்கான். பிரதான ஆசாரியர்கள், மூப்பர்கள், சங்கத்தார் இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா ஏசப்பாவை எப்படியாவது கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு விரோதமாட்டு பொய் சாட்சியை தேடினாங்க. ஆனால் ஒரு பொய் சாட்சி கூட அகப்படலை. நிறைய பேர் வந்து பொய் சாட்சிலாம் சொல்கிறாங்க, சொன்னாலும் அந்த சாட்சி வந்து ஒத்து போகலை. கடைசியில் 2 பொய் சாட்சிகள் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? 2 பேர் வந்து பொய் சாட்சி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, தேவனுடைய ஆலயத்தை இடித்து போடவும் 3 நாளைக்குள்ளே அதை கட்டவும் என்னாலே ஆகும் என்று இவன் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்படிலாம் சொல்கிறத கேட்டிருந்த அந்த பிரதான ஆசிரியனாக்கி அந்த காய்பா எழுந்திருந்து ஏசப்பாட்ட கேட்குறான், இவர்கள் உனக்கு விரோதமாய் சாட்சி சொல்கிறதை குறித்து நீ ஒன்றும் சொல்லுகிறதில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆனாலும் ஏசப்பா என்ன பண்ணுறாங்கன்னா பேசாமல் இருக்காங்க. திரும்பவும் அந்த பிரதான ஆசாரியனாகிய காய்பா ஏசப்பாட்ட கேட்குறான், நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துதானா என்பதை எங்களுக்கு சொல்லும்படி ஜீவனுள்ள தேவன் பேரில் உனக்கு ஆணையிடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ ஏசப்பா வந்து பதில் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நீர் சொன்னபடிதான், அன்றியும் மனுஷகுமாரன் சர்வ வல்லருடைய வலது பாசத்தில் வீற்றிருக்கிறதையும் வானத்தின் மேகங்கள் மேல் வருவதையும் இது முதல் காண்பீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா பதில் சொல்கிறாங்க. ஏசப்பா சொன்ன அந்த பதிலை கேட்ட உடனே இந்த காய்பா என்ன பண்ணுறான்னு தன்னுடைய வஸ்திரத்தை கிழிச்சுக்கிட்டு, இவன் தேவ தூஷணம் சொன்னான், இனி சாட்சிகள் நமக்கு வேண்டியதில்லை, இவன் சொன்ன அந்த தூஷணத்தை நம்ம இப்போ கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூடி வந்திருப்பாங்களா அவங்கக்கிட்ட கேட்குறான், உங்களுக்கு என்னமாய் தோன்றுகிறதுன்னு கேட்குறான். உடனே அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இவன் மரணத்துக்கு பாத்திரனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருந்தவங்க எல்லாம் ஏசப்பாவுடைய முகத்தில் துப்புறாங்க. சிலர் ஏசப்பாவுக்கு தலையில் குட்டுறாங்க. சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா அவருக்கு கன்னத்தை அரைகிறாங்க. அரைஞ்சிட்டு சொல்கிறாங்க, கிறிஸ்துவே உம்மை அடித்தவன் யார், அதை ஞான சிருஷ்டியால் எங்களுக்கு சொல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே இந்த காய்பாவுடைய அரண்மனையில் நடக்குது. பேதுரு என்ன பண்ணுறான்னா வெளியே வந்து அரண்மனையோட முற்றத்தில் உட்காந்துருக்கான். அப்போது ஒரு வேலைக்காரி ஒருத்தி வந்து பேதுருட்ட வந்து கேட்குறா, நீயும் கலிலேயனாகிய இயேசுவோடே கூட இருந்தாயின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்காரி வந்து பேதுருவை பார்த்து கேட்க, நீயும் கலிலேயனாகிய இயேசுவோடே கூட இருந்தாய் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே பேதுரு சொல்கிறாரு, அந்த அவளை பார்த்து சொல்கிறாரு, நீ சொல்லுகிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் முன்னாடியும் ஏசப்பாவை தெரியாதுன்னு சொல்லி மறுதளிக்கிறான். மறுதளிச்சு என்ன பண்ணுறான்னா வாசல் மண்டபத்துக்கு போகிறான். அங்கே வேறொருத்தி பேதுருட்ட சொல்கிறா, இவனும் நசரேனாகிய இயேசுவோடு கூட இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. உடனே பேதுரு என்ன சொல்கிறான்னா, அந்த மனுஷனை அறியேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுதளிக்கிறான் ஏசப்பாவை. அப்புறம் சற்று நேரம் கழிச்சு அங்கே இருந்தவங்கெல்லாம் அங்கே பேதுரு கூட நின்றுட்டு இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரும் பேதுருட்ட கேட்குறாங்க, மெய்யாகவே நீயும் அவர்களில் ஒருவன், நீ உன்னோட பேச்சு வந்து உன்னை வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே பேதுரு என்ன பண்ணுறான்னா, அந்த மனுஷனை அறியேன், இயேசுவை எனக்கு தெரியவே செய்யாது, அறியேன் அப்படின்னு சொல்லிட்டு சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினானா. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே சேவல் கூவிச்சு. சேவல் கூவுன உடனே பேதுரு வந்து ஏசப்பா சொன்ன வார்த்தையை நினைவு கூறுறான். சேவல் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை 3 தரம் மறுதளிப்பாய் என்று இயேசு தன்னிடத்தில் சொன்ன அந்த வசனத்தை நினைச்சு வெளியே போகிறான். வெளியே போய் மனங்கசந்து அழுதான்.